இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் பாராட்டின எல்லா ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவர் நீர் செய்த நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உன்னதமான ஒரு மறைவில் ஆண்டவரே சர்வ வல்லவரின் நிழலிலே தங்கும்படியாய் நீர் ஆண்டவரே எல்லா குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர்தான் அடைக்கலமும் கோட்டையும் தேவனுமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர்தான் அப்பா உண்மையே நம்பியிருக்கிற குடும்பங்களாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளைநோய்க்கு தப்புவித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் இருளில் நடமாடும் கொள்ளைநோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் ஆண்டவரே விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் தப்புவித்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே பொல்லாப்பு நேரிடாதபடி வாதை கூடாரத்தை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே ச ஜந்துக்களின் ஆவியிலிருந்து விடுதலையாக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. உம்முடைய கரத்துல ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீடித்த நாட்களாய் ஆண்டவரே உமக்குள்ளாய் திருப்தியாகி ஒவ்வொரு குடும்பத்திலையும் ரட்சித்து ஆண்டவரே அந்த ரட்சிப்பை காண கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாய் ஜெபிக்கிற குடும்பங்களையும் ஆண்டவரே இன்னுமாய் ஜெபத்தை கேட்கிற குடும்பங்களையும் உம்முடைய நாமத்தை விசுவாசிக்கிற குடும்பங்களையும் உம்முடைய நாமத்திற்குள்ளாய் நிலைத்திருக்கிற குடும்பங்களையும் ஆண்டவரே உம்முடைய வேத வசனத்தை விரும்பி வாஞ்சித்து கேட்கிற குடும்பங்களையும் கர்த்தர் நீர் பாதுகாத்து ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்தி இயேசு என்ற திருநாமத்தை மகிமைப்படுத்துவீராக அப்பா. ஆமேன்.